வணக்கம் நண்பர்களே. அரிட்டாப்பட்டி அந்த டங்ஸ்டன் சுரங்க ஏலம் ரத்து செய்யப்பட்டு அங்கே எந்த இதுவும் தோண்ட மாட்டாங்க மத்திய அரசுன்னு சொல்லிட்டாங்க. அது எத்தனை காலத்துக்கு தோண்டாமல் இருப்பாங்க? இன்னும் இந்த தமிழ்நாடு எலெக்ஷன் முடிஞ்சோன்னு திரும்பவும் தோண்டுவாங்களா? இதெல்லாம் வந்து கேள்வியாகவே இன்னும் இருக்கிறது. காரணம், ரத்து செய்து விட்டால் இனிமேல் இதை தொடங்கவே மாட்டேன் என்றெல்லாம் ரத்து செய்யலை, இன்னைக்கு ரத்து பண்ணியிருக்கோம். சரி, அரிட்டாப்பட்டி மக்கள் தங்களுடைய நிலம், விளைநிலங்கள், அவங்களுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், வீடு இதையெல்லாம் இழப்பது அவர்களுக்கு பிடிக்காது. அதாவது அவங்களுக்கு ஒப்புதல் இல்லை, யாருக்குமே இருக்காது. அந்த இடத்தில் ஆசை ஆசையாக ஒரு வீடு கட்டணும், அந்த இடத்த போய் ஒருத்தன் இடிக்க போகிறான்னா யாருக்குமே அது மன வருத்தமாக தான் இருக்கும். காலங்காலமாக முப்பாட்டன் அதுக்கு பாட்டன் காலத்துலேருந்து ஒரு நிலத்தை அனுபவிச்சுட்டு வந்திருப்பாங்க, விவசாயம் பார்த்துருப்பாங்க. அந்த இடத்த நாங்கள் ஒரு சுரங்கம்னு சொல்லி தோண்ட போகிறோம்னு சொன்னால் அது யாருக்கும் வருத்தத்தை உண்டு பண்ணும். இந்த இடத்துல இவர்களுடைய அந்த பாண்டிங் இருக்கு இல்லையா, லேண்ட், வீடு, மனை, விவசாய நிலங்கள், தங்களுடைய சொந்த ஊரை விட்டு ஒருத்தரை நகர்த்துவது, மைக்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மைக்ரேஷன் வந்து it's not easy. ஒரு புற அழுத்தங்களால் ஒருத்தர் கிராமத்தில் இருந்து நகரத்துக்கு வருவது அவர்களுடைய இயல்பு, வித்துட்டு கூட வருவாங்க. ஆனால் ஒரு அரசாங்கம் அதை எடுத்துக்கொள்கிறது என்றால் அவர்களுக்கு சற்று வலிக்கும். காரணம், அவர்கள் விட்டு கொடு, இதை விட்டுறலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வரல. ஏன் இதை முதல்ல இவ்வளோ விரிவாக சொல்கிறேன்னா, அந்த மக்களுடைய உணர்வுகளை மதிக்கிறோம். ஆனால் இங்கு தவறு எங்கே நடக்கிறதுன்னு நம்ம பார்க்குறேன். எங்கே தெரியுமா? இதில் ஒரு ஆபத்தும் இருக்கிறது, ஒரு தவறும் இருக்கிறது. என்னது அதுக்கு அந்த பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சரி, ஒரு பெருவாரியான மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக ஒரு திட்டங்கள் கைவிடப்படுகிறது என்றால் இந்த ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்று அர்த்தம். நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இதை நான் சொல்கிறதுனால அரிட்டாப்பட்டி மக்களுக்கு உணர்வுகளுக்கு எதிராக ஏதோ நான் வீடியோ போடுறேன், பதிவிடுறேன்னு நினைக்காதீங்க. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்திரா காந்தி, நம்முடைய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டார் அவருடைய இல்லத்திலேயே, அலுவலகத்திலேயே, பிரதமர் அலுவலகத்தில், அந்த டெல்லியில். அப்போது இந்திரா காந்தியை யார் சுட்டது என்பது பாதுகாவலர் தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவரை பிடித்து விட்டார்கள். ஆனால் அவருக்கு ஒரு நீதிபதி, மன்னிக்கணும், அவருக்கு ஒரு வழக்கறிஞர் நியமித்து அவர் தரப்பு நியாயங்களையும் சொல்வதற்கு நீதிமன்றம் இடம் கொடுத்தது. அதற்கு ஆஜரானவர் யார்? ராம் ஜெத்மலானி. அதெல்லாம் அவர் ஃபேமஸ் ஆனார். யாருக்கு? இந்திரா காந்தியை யார் சுட்டாங்களோ அந்த சுட்டவங்களை எல்லாரும் கண்ணால் பார்த்து பிடிச்சி கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சு நீதிமன்றத்தில் நிறுத்தினதுக்கப்புறம் அந்த குற்றவாளிகள் சார்பாக ஆஜராவதற்கு ஒரு வழக்கறிஞரை நியமித்தார்கள். அப்போ எல்லாத்துக்கும் கோவம் வந்துச்சு. அப்போ நான் எனக்கு வயது பள்ளி படிச்சுட்டு இருக்கிற வயது தான். அப்போ எனக்கு அந்த கோபங்கள் வந்தது. என்ன இந்திரா காந்தியை சுட்டுட்டாங்க, அவனை போய் வச்சு கோர்ட்டில் வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு கோவம் தான் வந்தது. அப்போ அந்த நீதிபதி இதை எல்லாத்துக்கும் வந்த கோவத்தை நீதிபதியும் உணர்றாரு. அப்போ அந்த நீதிபதி சொன்ன ஒரு வார்த்தை என்ன? நீங்கள் இந்த குற்றவாளிக்கு யாருமே வழக்காட கூடாது, யாரும் வழக்கறிஞராக போகக்கூடாது, வழக்காடக்கூடாது அப்படின்னு தீர்மானம் எடுத்தீங்கன்னா நீதி பரிபாலனையில் நாம் தவறிவிட்டோம் என்று அர்த்தம். இந்திய நீதிமன்ற பரிபாலனங்கள், நீதி பரிபாலனைகள் தவறிவிட்டோம் என்று அர்த்தம். காரணம், குற்றம் சாட்டப்பட்டோருக்கும் வாய்ப்பு தர வேண்டும், அப்போ தான் அந்த நீதி ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு. புரியுதா? அப்போ நான் ஏன் அந்த சம்பவத்தை குறிப்பிட்டேன்? அப்படி ஒரு நாடறிந்த ஒரு குற்றவாளிக்காகவும் ஒரு வழக்கறிஞரை நியமித்து அவர் அவர் தரப்பு நியாயங்களை சொல்லும் பொழுது காரணங்கள், அவர் என்ன காரணம் சொல்லுகிறார், சுட்டுக் கொன்னதற்கு என்ன காரணங்கள், அது இல்யூஷனா, பொய்யாக ஜோடிக்கப்பட்டதா, அல்லது உண்மையிலேயே இப்படி ஒரு காரணங்கள் இருக்கிறது. சரி, இவனை தண்டித்து விட்டோம், மரண தண்டனை கொடுத்து விட்டோம், இவனை நிறுத்தி விட்டோம், ஆனால் இந்த காரணங்கள் இன்னும் அப்படியே தானே இருக்கும். அதனால தான் நீதிமன்றங்கள் இந்த காரணங்களை கேட்டது. இப்போ அரிட்டாப்பட்டி விவகாரத்துக்கு வர்றேன். இதுக்கு முன்னோடி தான். இப்போ அரிட்டாப்பட்டியில் சுரங்கத்துக்கு ஏலம் எடுத்த கம்பெனி தான் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் நடத்தி 2018 மூடினாங்க. அப்போது மூடுறதுக்கான காரணங்கள் என்ன சொல்லப்பட்டது? நன்றாக, மிக நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூடினதுக்கான காரணங்களை யாரும் நீதிமன்றங்களுக்கு எடுத்து போகலை. நல்லா புரிஞ்சுங்க, எந்த ரூட்டில் போச்சுன்னு. பெருவாரியான மக்களின் எதிர்ப்பின் காரணமாக இந்த ஆலையை மூடுவதற்கு உத்தரவிடுகிறோம்னு சொல்லி சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. என்ன அடிப்படையில்? பெருவாரியான மக்களின் எதிர்ப்பின் காரணமாக. கடலுக்கு அருகில் இந்த தொழிற்சாலை அமைந்திருப்பதால் ஏற்படும் மாசு கட்டுப்பாடு, மாசு சுற்றுச்சூழல் கெட்டு போகுது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஆலை மூட நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம் அப்படின்னா சட்டமன்றத்தில் அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக தீர்மானம் எடுத்தது. சரி, பெருவாரியான மக்களுக்கு எதிராக, பெருவாரியான மக்கள் எதிர்த்தாங்கன்றதுக்காக ஒரு திட்டத்தை நிறுத்துவது என்பது எப்படி இந்திரா காந்தியை சுட்ட அந்த குற்றவாளிக்கு ஒரு நீதிபதி, ஒரு வழக்கறிஞரை நாம் நியமிக்கக்கூடாது என்று மறுப்பதற்கு இணையாகும். எப்படி நீங்கள் பெருவாரியான மக்கள் எதிர்க்கிறாங்க, இங்கே என்ன ஒரு தவறு நடக்குதுன்னா, இதை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கமோ அந்த தொழிற்சாலையோ, ஏன்னா முதல்ல உரிய விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை வந்து அரசாங்கத்துக்கு தான் இருக்குது. அப்போது இதில் இருக்கிற நிறுவனம் அப்புறம் தான் விளக்கம் கொடுப்பாங்க. நான் அதில் நேரடியாக பார்த்ததுனால சொல்கிறேன். எத்தனை அறிவியல் விளக்கங்கள் கொடுக்க தயாராக வந்தாலும் இங்கே பிரச்சனைகளே வேறு. அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் விவகாரம் என்பது வேறு, ஸ்டெர்லைட் விவகாரம் என்பது வேறு. ஸ்டெர்லைட்டை 25 ஆண்டு காலம் ஏங்க அனுமதித்து ஏங்கி அதிலிருந்து பொருளாதார வளங்களை எல்லாம் பெற்று அதன் பின்பாக அது விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற விண்ணப்பிக்கும் போது தான் இது ஸ்டாப் ஆச்சு. இது ஸ்டெர்லைட்டு. டங்ஸ்டன் வந்து டங்ஸ்டன்ற உலோகம் அங்கே நிறைய இருக்குது. அதை எடுத்து நாங்கள் என்னென்ன உபயோகங்கள் பண்ண போகிறோம், இந்த உபயோகங்கள் பண்ணுறதுனால அடுத்த உங்களுடைய சந்ததி இதில் பயன்பெறும். ஒருவேளை இப்படி இருந்தால், நான் அதை ஏதோ ஜஸ்டிஃபை பண்ணலை, டங்ஸ்டன் என்ற கனிமம் இதற்காக பயன்படுகிறது. இது பயன்படும் பொழுது உங்களுடைய பேரன், உங்களுடைய பையன் வருங்காலத்தில் இந்த அனுபவங்களை, இந்த சுகங்களை அனுபவிப்பார், இந்த கெயின் அவர் கிடைக்கும். இப்போ இந்த இடத்துக்கு நீங்கள் இழக்கிறதுனால உங்களுக்கு தரக்கூடிய பயனும் இந்த வகையில் உங்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி விரிவாக எடுத்து சொல்ல துப்பில்லாதவர்கள், இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு மன்னிக்கணும். அரசாங்கமும் சரி, இதே அரசாங்கம் இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்கிற திமுக அரசாங்கம் தான் அன்னைக்கு போய் அன்னைக்கு அந்த ஏலம் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. கேட்டால் டெஸ்ட் பண்ண கொடுத்தேம்பாங்க. அது அவங்க வேண்டாம், அவங்கள பற்றி பேச வேண்டாம். ஒன்று. இரண்டாவதாக, அந்த நிறுவனம் அது முன்னாடி வந்தால் அடி தான் விழுகும். அதனால் அந்த நிறுவனத்தை விட்டுருக்கேன். அண்ணாமலை இதில் வெற்றி பெற்றதாக சொன்னார்கள். அண்ணாமலை போய் வாதாடி இந்த மக்களுக்காக போராடி அந்த அமைச்சகத்திட்ட சொல்லி வாங்கிட்டார்னு. என்னையா நாடகம் அது? உங்களுக்கு ஒரு மக்கள்கிட்ட இந்த திட்டத்தை கொண்டு வரும்போது அறிவில்லாதவங்களாக சேர்ந்து, முட்டாள்களாக சேர்ந்து, இல்லை ஒன்றுக்கும் பயன்படாதவங்களாக சேர்ந்து ஒரு திட்டத்தை எழுதி கொண்டு வந்தாங்களா? அந்த மக்கள்கிட்ட போய் முதல்ல கேட்கணும், இதை ஆரம்பிக்க போகிறோம், இது இப்படி இருக்குது, இன்னென்ன வளங்கள் இருக்குது, எக்ஸ்போசர் இப்படி இருக்குது, உங்கள் தரப்புக்கு என்ன? உடனே அவங்க அருவாளை தூக்கிட்டு வந்தாங்கன்னா, ஐயா கொஞ்சம் இருங்க, நாங்கள் சொல்கிற கொஞ்சம் கேளுங்க, இதெல்லாம் நன்மை இருக்குது. பதிலுக்கு நம்ம ஊர் மக்களை நம்மளே தாக்க முடியுமா? போலீஸை வச்சு இது தாக்க முடியுமா? செய்யக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? இந்தாங்க ஐயா, இந்தாங்க, இது பாருங்கள், இப்படியெல்லாம் இதில் நன்மை இருக்குது சொல்லுங்கள். கன்வின்ஸ் ஆகலை, ரெண்டாவது முறை சொல்லுங்கள், மூணாவது முறை சொல்லுங்கள். உங்களால் முடிந்தவரை அவர்களுடைய கேள்விகளுக்கு விடையளியுங்கள், கேள்விக்கு அனுமதியுங்கள், அதன் பின்பு முடிவுக்கு வாருங்கள், இதை மூடலாம் என்று. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர் போயிட்டு டெல்லியில் அமைச்சர்கிட்ட பேசினாரா, இதை மூடிருங்க, மக்கள்லாம் ஏற்றுட்டாங்க. ஐயா, இது ஒரு தவறான முன்னுதாரணமாகிவிடும். பெருவாரியான மக்கள் திரண்டெழுந்து எதிர்த்தால் எந்த ஒரு திட்டத்தையும் அரசாங்கத்தை கைவிட வைக்க முடியும், அல்லது ஏற்கனவே கைவிடப்பட்ட ஒரு வழக்கத்தை மீண்டும் கொண்டு வர முடியும். அதுக்கு உதாரணம் ஜல்லிக்கட்டு. பெருவாரியான மக்கள் இதில் மக்களுடைய உணர்வை மதிக்கிறோங்கிற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாருங்களேன். அப்போ நீங்கள் முட்டாள்தனமாக முடிவெடுத்துக்கிட்டே இருக்கீங்களா? ஒரு தொழிற்சாலை தொடங்கணும், சுரங்கத்தை தொடங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அறிக்கை வெளியிட வேண்டியது. அதுக்கப்புறம் போய் உட்காந்து இல்லை இல்லை பெருவாரியான மக்கள்லாம் சேர்ந்துட்டாங்க, திரளான மக்கள் சேர்ந்துட்டாங்க, நாங்கள் கைவிட்டுறோம். ஒரு மிருகம், ஒரு அனிமல், அது வதை செய்யப்படுகிறது, அது சித்திரவதை செய்யப்படுகிறதுன்னு நீங்கள் முடிவுக்கு வர்றீங்க. எந்த அடிப்படையில் முடிவுக்கு வந்தீங்க? அதை பேன் பண்ணுறீங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து கடற்கரையில் நின்று செல்ஃபோன் ஆன் பண்ணி அப்படி இப்படின்னு சிக்னல் காட்டி எங்கள் உரிமை, இதுக்கு இது ஒரு கலாச்சார பாதுகாவலர்கள் வேறு இருப்பாங்க. அவங்க விமர்சனங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் அரிட்டாப்பட்டியை பற்றி பேசுனதே சரியாக புரிஞ்சுக்கிட்டால் தான் புரியும். இப்படி இவங்கெல்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்களேன்றதுக்காகவே நிறைய நிறைய சமூக ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள் இதை பற்றி பேசாமல் இருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டாகட்டும், அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் விவகாரமாகட்டும், ஒரு கட்சியை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டங்கள் எல்லாம் கைவிடப்படுகிறது. ஈவன் ஸ்டெர்லைட்டில் கூட அப்படித்தான். அதற்கு பின்னணியில் நடந்த சதிகள்லாம் நான் நன்கு அறிவேன். என்கிட்ட ஆதாரங்கள், விடயங்கள், தரவு இல்லாமல் நான் பேசவே மாட்டேன். யாராவது ஸ்டெர்லைட்டை எப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னால் நான் சொல்ல ரெடியாக இருக்கேன் ரெக்கார்டுகளோட. அது நீதிமன்றத்துக்கு செல்லாமலேயே ஒரு அரசாங்கத்தால், ஒரு கட்சி அடிப்படையில் நடக்கிற அரசாங்கத்தால் ஒரு திட்டங்கள் கைவிடப்படுகிறது, அதில் மீண்டும் கொண்டு வரப்படுகிறது என்றால் இங்கு நீதிமன்றங்கள் எதற்கு?
ஐயா, கனிமத்தை எடுக்க முடியாது. கனிமங்கள் ஏதேனும் ஒரு மலைப்பகுதியிலேயோ அதிக மக்கள் புழக்கம் இல்லாத இடங்களிலோ குறைவான மக்கள் வாழ்கிற இடத்துல தான் கனிமங்கள் நிறைந்து வரும். காரணம், அதிக மக்கள் புழக்கம் இல்லாத இடங்களில் அது புதுப்பித்து பட கொண்டே இருக்கும் அந்த இடம். அப்போது அங்கே கனிமங்கள் சேர்வதற்கு வாய்ப்பு இல்லை. கனிமங்கள் என்றால் என்ன? காலம் காலமாக இயற்கையாகவே உருவான இயற்கை தாது பொருட்கள், அதுதான் கனிமங்கள் இல்லையா? இவ்வளோதான் விளக்கம். ஆனால் இதை வந்து காலங்காலமாக என்றால் எத்தனை நூற்றாண்டு, எத்தனை ஆண்டுகள், இதெல்லாம் சேர்ந்து வந்த ஒரு கனிமங்கள். அப்போ மக்கள் அதிகம் புழங்காத இடத்துல தான் அதில் முதல்ல இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் வருவாங்க, அதில் இருப்பாங்க, அவங்களுடைய விஷயங்கள் நடக்கும்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஒரு ஆபத்து அடுத்து வந்துருச்சுன்னா, அரிட்டாப்பட்டி முடிஞ்சது. நான் அரிட்டாப்பட்டியை திரும்பவும் சொல்கிறேன், டங்ஸ்டன் விவகாரத்தை சரியாக விளக்காமல் விட்டது அரசினுடைய பெரும் குற்றம். அந்த மக்களிடம் விளக்கியிருக்க வேண்டும். அவங்க உண்மையிலே தானாக முன் வந்து கூட இடத்த கொடுத்துருப்பாங்க. பல மடங்கு நன்மைகள் கிடைக்குது. ஐயா, விவசாயத்துக்கு விவசாய கூலிக்கு ஆள் கிடைக்கல, ஆனால் விவசாயம் எல்லாம் எங்களை எடுக்காத எடுக்காதேன்னு சொன்னால் இதில் ஏதோ முரண்பாடு இருக்குது. அப்போ வேற எங்கேயோ ஏதோ ஒரு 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 அஜெண்டா உள்ளே இருக்குது. இது கட்சி அஜெண்டா தான். மிக மிக மோசமான ஜனநாயகம். அப்படியெல்லாம் ஒரு திட்டத்தை கைவிட வைப்பதும், அதை அது ஒரு டங்ஸ்டன் எதுக்கு பயன்படுது முதல்ல யாருக்காவது தெரியுமா? அந்த போராட்டம் வந்தாங்கல்ல, இப்போ இந்த சில அந்த செய்தி நிறுவனங்களை என்ன பண்ணுவாங்க, ஒரு போராட்டம் நடந்துட்டு போது ஓரமாக கொஞ்சம் இன்னோசென்ட் முகமாக இருக்கவங்கள போய் மெனக்கிட்டு உள்ளே நுழைஞ்சு போய், ஐயா நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க கேட்டால் தெரியாதும்மா, உடனே பார்த்தீங்களா இந்த கூட்டமே தெரியாமல் வந்திருக்குன்னு காட்டுவாங்க. அந்த தைரியமுள்ள நிறுவனங்கள் ஸ்டெர்லைட்லேயோ டங்ஸ்டன் விவகாரத்தில் அரிட்டாப்பட்டியிலேயோ போய் ஐயா நீங்கள் இதை வச்சு தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்களா? இல்லை. நான் ஒரே ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். வாழ்வாதாரத்தை எல்லாம் பிடிங்கிருங்க, எல்லாரும் நடுரோட்டுக்கு போட்டோம், அவங்க எல்லாம் எங்கேயாவது போட்டோம்னு சொல்லி நான் பேச வரல. வளர்ச்சியை நோக்கிய ஒரு பாதையில், வளர்ச்சியை நோக்கி நீங்கள் எழுந்து செல்லும் பொழுது நிழல் தரும் மரங்கள் இருக்கக்கூடாது வெற்றிக்கான பாதையில் செல்லும்போது. ஏன்னா இளைப்பாறுவோம். இளைப்பாறிட்டாலே இளைப்பாறுதல் நமக்கு ஒரு சுகம் கிடைக்கும். இளைப்பாறுதல் ஒரு சுகம். ஒரு இடத்துல நின்று அப்படி ரிலாக்ஸ் ஆகிறது ஒரு சுகம். அதன் பின்பு நடப்பதோ வீர் கொண்டு ஓடுவதோ சற்று கடினம். அதனால்தான் வெற்றியின் பாதையில் நிழல் தரும் மரங்கள் இருக்கக்கூடாதுன்னே சொல்லுவாங்க. அதுபோன்று ஒரு திட்டங்கள் வருகிறது, கனிமங்களை உபயோகப்படுத்தி அந்த உலோகங்களை பயன்படுத்தி, நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், 5000 7000 வருஷத்துக்கு முன்னாடி உலோகத்தை இரும்பை பயன்படுத்தினாங்க, ஆ பெருமை அப்படின்லாம் இன்றைக்கி முதல்வர் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இரும்பை எங்கேருந்து எடுப்பாங்க? வானத்துலேருந்து தொம்முனா விழுந்துச்சு. எங்கோ கிடைக்கிற ஒரு மினரல் சாது பொருட்களை எடுத்து இரும்பை தனியாக பிரித்து எடுத்து இது ஒன்று பண்ணுவாங்க. தட்ஸ் அந்த ஆலைகளும் இருந்ததாக வரலாறு, அந்த வரலாற்று ஆய்வாளர் மன்னர் நினைக்கிறேன் ஒருத்தர் நேற்று கூட அந்த டிபேட்டில் சொல்கிறார், அதற்கான ஆலைகள் இருந்தது.
உலோகங்கள் கிடைத்தது, உலோகம் தயாரிப்பான ஆலைகள் இருந்தது. அன்னைக்கு இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஆளக்கூடாது இது கூடாதுன்னா உங்களுக்கு நாகரிகம் வளர்ந்துருக்குமா? இரும்பு கிடச்சிருக்குமா? அப்போது ஐயா உங்கள் வீடு அரிட்டாப்பட்டியில் இருக்கா, இல்லை பரந்தூர் விமான நிலையம் இருக்கிற இடத்துல இருக்கா, இடத்த கொடுத்துருவீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் தீர ஆய்வு செய்து தான் கொடுப்பேன். நானுமே சொல்கிறேன், தீர ஆய்வு செய்வேன், தரவுகள் கேட்பேன், எனக்கு என்ன நன்மைன்னு பார்ப்பேன். இல்லையா அவங்கள கன்வின்ஸ் பண்ணுவேன். நீங்கள் எதுவுமே இல்லாமல் திடீர்னு நடு ரோட்டில் ஹைவேஸில் வந்து நின்றுக்கிட்டு அல்லது 10 கிலோமீட்டர் நடந்து வந்து போஸ்ட் ஆஃபீஸை அடிப்பேன். மிரட்டலில் இந்த அரசாங்கங்கள் பணிந்து போகிறது. காரணம், இவர்களுக்கு தனிப்பெரும்பான்மை இல்லை, அல்லது தனிப்பெரும்பான்மையுடன் இருந்தாலும் அடுத்த தேர்தலை நோக்கிய பயம். இங்கு தேர்தல் அரசியல் பல நன்மைகளை கெடுத்து கொண்டிருக்கிறது. சில நல்லவர்கள் புரிந்தாலும் கூட அவர்கள் அதை வெளிக்காட்ட இயலாமல் மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்கிறார்கள். அதிக மக்களுடைய எதிர்ப்பு, எந்த அறிவியல் விளக்கங்களும் இல்லை, எதற்கும் தயாராக இல்லை. என் ஊரை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த மக்கள் தயாராக இருந்தால் பயிற்சி பெற்ற மாவட்ட ஆட்சியர்கள் என்ன செய்கிறார்கள்? பயிற்சி பெற்ற அரசு அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள்? அரசியல்வாதிகளுக்கு வேண்டுமானால் அது ஒரு தேர்தல் உத்திகளில் அது இடைஞ்சல் செய்வதாக இருக்கலாம், இடையூறு செய்வதாக இருக்கலாம். ஐஏஎஸ் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வர்றாங்க, என்னத்துக்கு? அமைச்சர் நிற்கும் போது நானும் நிற்கணும் புரோட்டோகால் பேசுறதுக்கா? ஐயா திரும்பவும் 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 நான் அதை ரிப்பீட்டாக சொல்கிறேன், நினைக்காதீங்க. பெரும் திட்டங்களை தயவு செய்து ஆய்வு செய்யுங்கள், ஆய்வறிக்கையில் எடுங்கள். ஒரு ஆய்வறிக்கை இது எதிராக வரும், இது சுற்றுப்புற சூழலுக்கு மிக கேடு விளைவிக்குன்னு வரும், ஒன்று இது நல்லதுன்னு வரும். இரண்டையும் எடுத்துச் செல்லுங்கள். ஒரு பொது ஆய்வு செய்பவரிடம் ஆய்வு செய்யுங்கள், பரந்த வெளியில் வையுங்கள், புதிய கருத்துக்கள் உருவாகட்டும், அதிலிருந்து நீங்கள் முடிவுகள் எடுங்கள். உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் அந்த முடிவுகள் நிலைத்து நிற்கும், வேண்டாம் என்றோ வேண்டும் என்றோ. மீண்டும் அடுத்த தலைமுறையை தவறான உதாரணங்களால் நீங்கள் அடுத்த தலைமுறையை கட்டமைக்கிறீர்கள். அந்த துறைகளை அடுத்த தலைமுறை என்ன கட்டமைக்கப்படுதுன்னா, பிஜேபின்னு ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வந்ததுன்னா மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செய்ய மாட்டாங்க, பெரிய முதலாளிகளுக்கு உதவி செய்வாங்க, வங்கி உதவிகள் கிடைக்கும். அது என்னமோ ஒரு பக்கம், அது வேறு விவாதம். வங்கி உதவிகள் கிடைக்கும், அரசாங்கத்தினுடைய வரி சலுகைகள் கொடுப்பாங்க, நமக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நம்ம ஏழையாகவே இருக்கணும், இது ஒரு பக்கம். இது அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் விதைத்து கொண்டே வருகிறீர்கள். ஐயா, எந்த கட்சியாக இருந்தாலும் தேர்தலுக்காக இப்போ டங்ஸ்டன் விவகாரத்தை எதனால் விட்டுருக்காங்க? பெருவாரியான மக்கள் திரளாக வந்தார்கள் என்பதெல்லாம் ஒரு பக்கம், தன்னெழுச்சியாக வந்தார்களா அதுக்குள்ள அஜெண்டா இருக்கான்னு தெரியாது, அது வேறு பக்கம், அது வேறு பிரச்சனை. ஆனால் அடுத்து தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. 2026 எப்படியாவது கால ஊனணும்னு நினச்சி யார் இருக்கா? மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அது எப்படி மக்களுடைய உணர்வு மதிக்காமல் போகும்? நிச்சயமாக மதிக்கும். இன்னும் எழுதி வச்சுக்கோங்க, தேர்தல் முடிகிற வரைக்கும் ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு கள்ள கூட்டணி வச்சுருப்பாங்க. இவங்க ஏற்கனவே இதுக்கு மட்டும் இல்லை, நிறைய அனுமதி கொடுத்துருப்பாங்க தமிழக அரசு, வாயே திறக்க மாட்டாங்க. அவங்களும் ரெண்டு பேரும் அமைதியாக இருந்துக்குவோம், வெளிப்படையாக கூட்டணி அமைக்க முடியாது, அமைதியாக இருந்துக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் திணிப்பாங்க. எதிர்த்து வந்தீங்கன்னா அவங்க அடக்குமுறை பண்ணுறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. நீங்கள் மிக மிக கவனமாக டங்ஸ்டன் வாரத்தை எதிர்கொள்ளுங்கள். தேர்தல் முடிந்தவுடன் மீண்டும் ஆரம்பிப்பார்கள். எதிர்த்த மக்களை ஒடுக்குவதற்கு அவர்களுக்கு பல வழிகள் இருக்கிறது. குருதி புனல்னு ஒரு படம், அதில் கமலஹாசன் ஒரு வசனம் சொல்லுவார். தீவிரவாதிகிட்ட என்கொயரி நடக்கும், இன்டர்கேஷன் இது பண்ணுவாங்க, இன்டர்கேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது நாசர் தீவிரவாதியாக அதில் கதாபாத்திரத்தில் இருப்பார். என்னை ஒழிச்சிட்டா நீங்கள் எங்களுடைய இயக்கத்தை ஒழிச்சிட முடியுமா? இன்னும் ஆயிரம் ஆயிரம் பேர் பின்னாடி தயாராக வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் என்னை ஒருத்தனை வச்சு நீங்கள் ஒன்றும் என்னை ஒழிச்சதுனால ஒன்றும் இயக்கத்தை கட்டுப்படுத்திட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது கமலஹாசன் ஒரு வசனம் சொல்லுவார், இந்த தலைமுறை உங்களுக்கு அடுத்த தலைமுறை தானே சொல்கிறீங்க, அது சினிமா பார்த்து வளர்ந்த கூட்டம், ஒன்று நசுக்கிடுவோம் அல்லது விலைக்கு வாங்கிடுவோம் அப்படின்னு. கொள்கை சித்தாந்தங்கள் இங்கு இல்லை. தமிழ் வழி கல்வியே பயிலாமல் ஒருவர் அரசியல் தலைவராகி முதல்வராக முடியும் என்ற அவலமான வெட்கக்கேடான நிலை தமிழ்நாட்டில் மட்டுமே உண்டு. தமிழ் வழியில் அவர் படிக்கவே இல்லை. யார்? விஜய். அவர் பேசும்போதே தெரியுது, அவர் தமிழ் பேசும்போதே தெரியுது, அவர் தமிழ் வழியில் படிக்கலை. அவர் படித்தது பூரா ஆங்கில வழி கல்வி. ஆனால் தமிழ்நாட்டிற்கு முதல்வராக வர முடியும். இதை விட கேவலமான விஷயம் வேறு ஒன்றும் இல்லை. மீதி அடுத்தடுத்த வீடியோக்களில் நிறைய மற்ற கருத்துக்களை பகிர்ந்துக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய கருத்துக்களை கேட்டதுக்கு நன்றி. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. இதில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.